So hi guys, welcome to Trendy Troop YouTube channel. போகிற போக்கு பார்த்தா காமுக்கே ரெட் கார்டு வந்துடும் போலே. ஸோ மறக்காம channel like, share, comment, subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரோமோ டூ ப்ரோமோ டூன்னு சொல்கிறது ஒரு பர்டிகுலர் ப்ரோமோ ஜியோ ஹாட் ஸ்டாரில் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்தது நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதான் ஒரு பர்டிகுலரான ஒரு வார்த்தையை விடுறாரு கமருதீன். அதுவும் அவர்கிட்ட சொல்ல, துஷார்கிட்ட சொல்ல, ஒரு யார்கிட்டயோ மேபி பார்வதி கூட கூட பேசியிருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துஷாருக்கு வந்து காண்டு வருது. மேபி இது என்னவா இருந்திருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட கெஸஸ் படி அந்த இன்டர்வல் சாரி பிரேக் சொல்லியிருப்பார் விஜய் சேதுபதி. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Tushar அண்ட் கமருதீன் மேட்டரை டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். ஸோ பிரேக்குன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யார் Tushar வந்து பார்த்தீங்கன்னா, சார் not Tushar, Kamaruddin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் போல். அதுக்கு Tushar காண்டாயி என்ன வரீங்க அடிக்கிற மாதிரியே வந்துட்டார். இன்ஃபேக்ட் Tushar எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்ன தெரியுமா தோணுது, ஸோ இந்த வாரம் Tushar இல்லை காமு மாமா ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ரெட் கார்டு வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன். காம்பு மாமாவுக்கு ஹை சான்சஸ். ஆனால் இந்த விஷயத்தில் காம்பு மாமால தப்பு இல்லை, வாய் விடுறாரு. ஆனால் வாய் விடுறதுக்கே ரெட் கார்டா அப்படின்னு சொல்ல எனக்கும் தோணுது. அதான் இந்த விஷயத்தில் I support Kamaruddin. But அவருக்கும் அவரும் ஒன்னா நம்பர் ஜோக்கர் தான் கமருதீன். நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேங்க, நான் சுத்தமாக இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியல, இந்த வாரம் கூட ரெட் கார்டு வாங்கிட்டு போகலாம். ஆனால் எனக்கு பொறுத்தவரை எனக்கு ஒரு பர்சனல் ஒப்பீனியன் இருக்குது. ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட ரொம்ப ஹார்ஷாக இருக்காரோ அப்படின்னு தோணுது. ரொம்ப ஹார்ஷ்னா ரொம்ப ஹார்ஷ், எக்ஸ்ட்ரீம்லி ஹார்ஷாக இருக்காரோ கமருதீன் கிட்ட அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. உங்களுக்கும் அப்படி ஒரு ஃபீல் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அதை பற்றி. ஸோ அதான், ஸோ ரெட் கார்டு இந்த வாரம் வாங்க வாய்ப்பு. ஆனால் இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு இல்லை, ஆதிரை ஏதாவது திமிரா பேசிட்டு போயிருக்காங்களா. பட் ரெட் கார்டு இந்த வாரம் வாங்க அதிக வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ஆனால் இவ்வளோ எவ்வளோ இவ்வளோ வார்னிங் கொடுத்துருக்காங்க, அதனால கொஞ்சம் அடங்கலாம். நேற்றே சொல்லியிருந்தாரு கமருதீன் என் டெம்போ குறையணும்னு சொல்லி. ஸோ இந்த Tushar விசஸ் கமருதீன் ஃபைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னமோ ஃபுல் விவரத்தை பார்த்தா தான் நம்ம யாருக்கும் சப்போர்ட் பண்ண தெரியும். பட் ஓவராலாக சும்மா ஒரு ப்ரோமோ ஒரு முப்பது செகண்ட் வீடியோ பார்க்கும்போது என்ன தோணுது, கமருதீன் நல்ல வரும் அப்படின்னு தோணுது. ஏன்னா Tushar வந்து நம்ம விஜய் சேதுபதி ஏற்றி விட்டாரு, அதனால தான். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம், பாய்.